வேறு லெவல் கண்ட்ரியில் ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. எப்படி பைக்னு பார்த்தீங்களா, வேற மாதிரி இருக்குது கைஸ். எத்தனை ப்ரொஃபஷனல் கேமராமேன்ஸ் இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஸோ அது ஏன் சிங்கப்பூரா, which means வந்து லயன் சிட்டி. அதாவது ஹலோ கைஸ், வணக்கம். World budget tour season number ஒன்ல முதலாவது கண்ட்ரியான சிங்கப்பூரில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். ஸோ சிங்கப்பூரில் குறிப்பாக சைனா டவுனில் தான் இப்போ இருக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து சைனா டவுனில் போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குது எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கி சிங்கப்பூருடைய இண்டிபெண்டன்ஸ் டே, ஐம்பத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை இன்றைக்கி singapore கொண்டாடுது. ஸோ இந்த இண்டிபெண்டன்ஸ் டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்காக, இந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்குறதுக்காக தான் நம்ம இங்கேருந்து நம்ம மெரினா பேன்னு சொல்கிற போ இடத்துக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய இந்த பேரட்ஸ், அதே மாதிரி இந்த மேலே வந்து ட்ரோன் ஷோஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்குறதுக்காக தான் இப்போ போகிறோம். ஸோ இங்கே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல்னு சொல்லி எம்ஆர்டி இருக்குது. இந்த எம்ஆர்டியில் தான் போயிட்டு நம்ம ஸ்டேஷன்ஸ் மாறி மாறி போகணும். அப்படி போகும்போது கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ இங்கால போகும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா சகோ ஸ்ட்ரீட் இருக்குது தானே, இதால் அப்படியே உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே சைனா டவுன் தான். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து முன்னுக்கு எம்ஆர்டி மேக்ஸ்வெல் எம்ஆர்டி ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒற்றம் பார்க்குன்னு சொல்கிற ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து அடுத்த லைன் மாறிட்டு நம்ம மெரினா பேக்கு தான் போகிறோம். ஸோ உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். ஸ்ரீலங்காவில் நம்ம மாதிரி நாடுகள் எல்லாமே இண்டிபெண்டன்ஸ் டே அவ்வளோவுக்கு வேறு லெவலில் பண்ணும் போதோ இந்த மாதிரி ஒரு வேறு லெவல் கண்ட்ரியில் ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். பார்ப்போம் போயிட்டு, நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கேன். இந்த இருக்கிற புத்தாவுடைய இந்த பன்சலை பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் தலதா மாளிகாவில் ஒரு பல்லொன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. புத்தாவுடைய ஹோலி தீத்து வந்து அங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க தானே. அது முத்து பா புத்தாவுடைய பல்லு வந்து இருக்கிறதாக மக்கள் வந்து நம்புகிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கிற மக்கள் வந்து இங்கேயும் வந்து ஒரு பல்லு இருக்கிறதா நம்புகிறாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி பெரிய ஒரு இதை கட்டி அது உள்ளுக்கு நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க உள்ளுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. ஸோ இது வந்து ஒரு ஹோலி பிளேஸாக வந்து அவங்க வந்து அப்படியே வணங்குறாங்க. அப்படியே வந்து நம்ம இங்கால இருக்குது மேக்ஸ்வெல் எம்ஆர்டி ஸ்டேஷன். இதில் ஏறிட்டு ஒற்றம் பார்க்கு போயிட்டு இறங்க வேண்டியதுதான். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம ரஃபல்ஸ் பிளேஸ்ன்னு சொல்கிற இடத்துக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து நம்ம நடந்து போகிறோம் மேர்லின் பார்க்குக்கு. ஸோ அந்த இடத்துல போயிட்டு தான் நம்ம இன்றைக்கி இந்த இந்த இண்டிபெண்டன்ஸ் டேவோட செரமனியை வந்து ஃபுல்லாகவே வாட்ச் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு மாதிரி இருக்குது கைஸ். ஓகே, அப்படியே வந்து வெளியாகி போ. சிங்கப்பூர்னா சிங்கப்பூர் தாயா, எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த இடம் ஃபுல்லாகவே. பா வேற மாதிரி இருக்குது கைஸ். அடிச்சிருக்கான் சிங்கப்பூர். சிங்கப்பூர்னா சிங்கப்பூர் தாயா இப்படி சொல்கிற மாதிரி இருக்குது, வேற மாதிரி இருக்குது. சில சில பிளேசஸ்ல எல்லாமே தனியாக தனி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் பரவாயில்ல. ஜூலியா ஸ்ட்ரீட் பேட்டரி ரோடா, என்னடா அது பேட்டரி ரோடு? இங்கேருந்து மேர்லின் பார்க் போகணும். மேர்லின் பார்க் எங்கால போகிறோன்னு தெரியல, யார் சரி கேட்போமா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ஸ் டேல ஃபுல்லாகவே இந்த இடத்துல போலீஸ் வெஹிக்கிள்ஸ், அதே மாதிரி போலீஸோடைய பைக்ஸ். எப்படி பைக்னு பார்த்தீங்களா, வேற மாதிரி இருக்குது கைஸ். ஸ்ரீலங்கன் போலீஸை வந்து கிட்டையும் வைக்கல வாய்க்கும். அப்படியே வந்தோம்னா இங்கால சைடால் அப்படியே அங்கிட்டு போனால் சரி மேர்லின் பார்க்கு போகணும். ஸோ அந்த பிளேஸில் போனால் தான் இன்றைக்கி வந்து அழகாக இந்த இண்டிபெண்டன்ஸ் டே நடக்கிற செரமனியை வந்து அப்படியே கேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ let's go, இந்த சைடில் போ. இந்த அவதானிச்சிகளோ தெரியல, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் நாளில் அந்த ஃப்ளக்கோடைய கலர் மட்டுமே போட்டிருக்காங்க பாருங்கள். ரெட்டும் அதே மாதிரி ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி. இங்கே பாருங்கள், ஒரு பத்து பேர் போனாங்கன்னா ஒன்பது பேர் சரி அந்த மாதிரி டிஷர்ட் தான் போட்டிருக்காங்க. அந்த டிஷர்ட் எங்கே வாங்கியலுமோ தெரியல, கிடைச்சா வாங்கிக்கலாம். அப்படியே அங்கே பாருங்கள், மேலே பெரிய ஒரு சிங்கப்பூர் ஃப்ளாக் வந்து அப்படியே போகுது. ஸ்டெச்சு எல்லாம் வச்சுருக்கு. ஆ ஓகே, சிங்கப்பூர் வந்து அந்த பழைய இதை வந்து இது பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்களோ தெரியல. ஓஹோ, இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல்லாகவே போலீஸ் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பாருங்கள், என்டிபி this வேன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இதில் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம டிக்கெட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். டிக்கெட்ஸ் எடுத்திருந்தால் தான் எங்களை சைடில் வந்து போகலாம். நம்மளை எலோவ் பண்ணுறாங்கல்ல, நம்ம அப்படியே போயிட்டு அங்கால போயிட்டு மேர்லின் பார்க் சைட்லேருந்து பார்க்க வேண்டியதுதான். அதில் என்டிபி என்டிபின்னு சொல்லி விட்றான்ல, அது என்னென்னு தெரியல. யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், பேங்க் ஆஃப் சைனான்னு சொல்லி பெரிய ஒரு பேங்க்கே இருக்குது கைஸ். சைனாவோட இடம் இல்லாத எங்கேயுமே இல்லை. ஸோ இதால் தான் மேர்லின் பார்க் போகணும். மேர்லின் பார்க்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த சிங்கத்துறை வாயுலுக்கால தண்ணி வர மாதிரி இருக்கும் தானே. ஃபுல்லாக போலீஸ் செக்இன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதால் அப்படியே வந்து உள்ளுக்கு போவோம். நம்ம போயிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை பார்ப்போம்.
இவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்படி இது பண்ணி செக் பண்ணி தான் உள்ளுக்கு விட்றாங்க. ஸோ இவ்வளோ லைனை தாண்டி போகணும். ஓ அப்படியே வந்து அங்கால பாருங்கள், அந்த இடத்துல பேங்க் ஆஃப் அமெரிக்கா இருக்குது. அம்மா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பெரிய பெரிய பேங்க், பேங்க் ஆஃப் ஸ்ரீலங்கா இருக்குமா? கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம். இப்போ இதால் தான் அப்படியே வந்து டேர்ன் ஆகி போகணும்னு பாருங்கள். அந்த பிளேஸ்லேருந்து ஃபுல்லாகவே நடந்து வந்தோம். வேற மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Let's go. இவ்வளோ பேரும் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்களா, அங்கேருந்து போகிறாங்க ஆட்கள். இனி வந்து இண்டிபெண்டன்ஸ் டேல அந்த மாதிரி போலீஸ் நிற்கிறாங்க. ஃபுல்லாகவே ஆட்கள் சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் தனியாக கூப்பிட்டு எல்லாம் செக் பண்ணுறாங்க. ஒரு மாதிரியாக இடத்த பிடிச்சி இங்கெல்லாம் வந்தாச்சு. ஸோ இதால் வந்து அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக நடந்து போவோம் இங்கே சைடில். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது தான் வந்து மெரினா பே. ஸோ இதால் அப்படியே வந்து அங்கே சைடில் போவோம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, வேறு மாதிரி இருக்கா? அவ்வளோ உயரத்தில் இருக்குது. அதில் மேலேயும் போயிட்டு நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க, ரீல்ஸ் பார்த்துருக்கேன். ஸோ அதில் வந்து நம்மளுமே போகலாம். ஸோ நம்ம இப்போ போகலாமா இல்லையான்னு தெரியலை, பார்ப்போம். நம்ம இங்கால போயிட்டு அப்படியே அடுத்தடுத்த விஷயங்களை பார்ப்போம். இங்கே பொதுவாகவே இந்த மாதிரி க்ரௌட் தான் இருக்குமா, இல்லை இன்றைக்கி நேஷ்னல் டேனால இந்த மாதிரி க்ரௌட் இருக்கான்னு எனக்கு தெரியலை. இதுக்கு முன்னாடி யாராச்சும் வந்தவங்க இல்லை சிங்கப்பூர்லேருந்து பார்க்குறவங்க யாராச்சும் தமிழ் தெரிஞ்சவங்க இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இன்றைக்கி மட்டும் இப்படி க்ரௌடா? இப்போ இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே ஆட்கள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இனிமேல் ஆரம்பிக்கல செரமனி, அங்கேருந்து ஆரம்பிக்கும். நம்ம வந்து டிக்கெட் எடுக்காதனால இந்த இடத்துல இருந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், டைம் சரியா எத்தனை மணி? நாலு இருபத்தஞ்சி. அஞ்சு மணிக்கு தான், ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்னு போட்டிருக்கு. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். போயிட்டோம்னா திருப்பி வர இயலாது. இங்கே சைடில் பாருங்கள், பா இதெல்லாமே போட்டு எல்லாருமே இங்கே வாடியை போட்டாங்க.
எத்தனை ப்ரொஃபஷனல் கேமராமேன்ஸ் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். எல்லாருமே பெரிய பெரிய அந்த வைல்ட் லைஃப் கேமராஸ் அது இதுவரை தூக்கிட்டு சைடில் நிற்கிறாங்க. நம்மளும் வந்து அப்படியே வந்து பார்த்துட்டு போக வேண்டியதுதான். இங்கெல்லாம் போயிட்டு ஒரு இடத்த பிடிச்சி அந்த இடத்துல இருந்து மெதுவாக இதெல்லாமே கேப்சர் பண்ணிக்குவோம். சரியான இடம் ஒன்றும் செட் ஆகுது இல்லையே. ஃபுல்லாக எல்லா சைடையுமே ஃபுல்லாக பிடிச்சி வச்சுட்டாங்க. இவ்வளோ நேரமாக இந்த சிங்கப்பூர்னாலே இதுதாயா அப்படின்னு நினைவு வர மாதிரி அந்த சிங்கத்தில் வாயுள்ள கலந்து தண்ணி வர மாதிரி இருக்குது தானே. ஸோ அதை வந்து பார்க்குறது எங்கடா இங்கே சைடா அங்கே சைடான்னு நானும் மிச்ச நேரமாக பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு தான் அந்த பிளேஸ் இருக்குது. இருங்க காட்டுறேன். செம்ம க்ரௌடுங்க கைஸ். இப்போ நீங்கள் முன்னுக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த சிம்பல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கத்தோடைய தலையும் வந்து அதுக்கு பிறகு கீழே கடல் கனி அந்த மீன் இருக்குது தானே, அதோடைய வால் மாதிரி அப்படியே வச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மேர்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிங்கப்பூருடைய ஒரு வந்து ஐகானிக் சிம்பல் தான் இந்த விஷயம். ஸோ சிங்கப்பூர்னு சொன்னாலே எல்லாருக்குமே நினைவு வரக்கூடிய விஷயம் வந்து இந்த ஒரு இது தான். இது என்னத்தை குறிக்குது, என்ன விஷயம்னு சொன்னால் இந்த ஃபிஷ் பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நேம் வந்து இந்த சிங்கப்பூருடைய சிங்கப்பூரான்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஏன் சிங்கப்பூரா, which means வந்து லயன் சிட்டி, அதாவது ஒரு லயன் சிட்டின்னு சொல்லி அந்த காலத்துலேருந்து குறிப்பிடப்படுது. ஸோ அதை வந்து காரணமாக வச்சு தான் இந்த இடத்துல வந்து இதை வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிங்கப்பூர்னாலே இந்த ஒரு விஷயந்தான் வரும். ஸோ சுருக்கமாக சொல்லிட்டேன் நான் தேடி பார்த்தது அந்த விஷயங்களை. இது இல்லை வேறு ஏதாச்சும் விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே வந்து தெரியப்படுத்துங்க. வீடியோ பார்க்குற அடுத்தவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல எல்லாருமே ஃபோட்டோஸ் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த என்ன சொல்கிறது, அந்த தண்ணி வந்து அப்படியே வாயில் விழுகிற மாதிரி எல்லாம் வாயை ஆவுண்டு பிடிச்சிட்டு ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. இப்போ நானும் என்னடா வாயை அப்படியே திறந்து வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு பார்த்தா அதில் போகிற தண்ணி இருக்குது தானே. நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று எட் பண்ணி விட்டுறேன் பாருங்கள், சாம்பிள் ஃபோட்டோ ஒன்று. ஓகே, இந்த பார்த்தீங்க தானே, இதே ஃபோட்டோஸ் மாதிரி தான் எல்லாருமே இப்போ ஃபோட்டோஸ் க்ரியேட்டிவிட்டி நினைப்பில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் அப்பயே போயிட்டு. வானம் வந்து பாருங்க எப்படி இருட்டு இருக்குண்டு, ஃபுல்லாகவே இருட்டுருச்சு. சொல்லு வாயெடுக்கல அப்படியே வந்து மழை வந்துருச்சு. இப்போ ஒரு இடத்துல ஒளிஞ்சு தூக்கிறேன்.
இப்போ ஒரு முப்பது நிமிஷத்துக்கு பிறகு மழை வந்து ஃபுல்லாக நின்றுடுச்சு. நின்றுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தூறுது. இதுக்கு பிறகு சிரமம் நடக்குமோ தெரியல, நின்று தான் பார்ப்போம். இங்கே ஃபுல்லாக பாருங்கள், இந்த இடத்துல தான் மெதுவாக சேஃபாக நின்றுட்டேன். ஸோ இப்போ வந்து அப்போயும் மழை உடலில் தூறிட்டே இருக்குது. எனக்கு அந்த பாயை போட்டுட்டு இருந்தவங்க, அதுக்கு பிறகு அந்த என்ன சொல்கிறது, இந்த ப்ரொஃபஷனல் கேமராஸ்லாம் வச்சுட்டு ரெடியாகி நின்றாங்க தானே, அந்த ட்ரைபோர்ட்லாம் வச்சுட்டு, அவங்கள நினச்சா தான் ஒரு மாதிரியாக இருக்குது, கவலையாக இருக்குது. அங்கே பாருங்கள், மேலே வந்து இப்போ ஒரு ஃப்ளைட் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸ்டார்ட் ஆக போதோ தெரியல, ஓடி போயிட்டு இடத்த ஒன்று பிடிச்சிருவோம். மேலே வந்து சிங்கப்பூருடைய நேஷ்னல் டே ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்கும்னு ஒரு no idea. Let's see.
Eh, I'm freaking out eh. Bro, I'm all on already sia, still like that. Until the sea, I was like, oh, 跳跳来跳来，哦，跳来了。
Wow.
Hello, Singapore. It is our great honor flying the salute to the nation. Happy birthday, Singapore! And here they come!
帆船底下有新加坡国旗。帆船底下。
降龙降龙。
ஸோ இப்போ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு அஞ்சு ஹவர்ஸ் நின்றோம், ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நின்றதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஒரு இது கிடைச்சிச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் டைமில் வந்து எட்டரை. இந்த டைமில் தான் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்துருப்பீங்க. வேறு லெவலில் ஃபயர் ஒர்க்ஸ். இதுக்காக தான் ஃபுல்லாக ப்ரொஃபஷனலாக கேமராஸ் எல்லாமே வச்சுட்டு ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ இதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இப்போ பார்த்து முடிச்சாச்சு. ஸோ நம்ம இப்போ ஏதாச்சும் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டி போக வேண்டியதான். எப்படி இருந்துச்சு சொல்லி இந்த ஃபயர் ஒர்க்ஸை வந்து லைஃப்லேயே நான் அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஸோ நீங்கள் வந்து நான் பார்த்த விஷயத்தை அப்படியே வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எப்படின்னு சொல்லி கீழே வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு உங்களோட கமெண்டும் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்ம பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இங்கேருந்து போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து மெட்ரோ ஏறி போகிறதா இருக்குது. டைம் வந்து மிச்சம் டிலே ஆகினோம்னா மெட்ரோ இருக்காது. அதால் குயிக்காக ஓடிட்டா சரி. இங்கேருந்து இங்கேல போயிடுமா, போயிட்டு பார்ப்போம். இதில் உள்ளுக்கு ஸ்ட்ராபெரி பாருங்கள். ஒரு ஸ்ட்ராபெரி அந்த ஒரு பாக்ஸுக்கு வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸ் போட்டிருக்கு, ரெண்டுக்கு தேர்ட்டி டாலர்ஸ் போட்டிருக்கு. என்ன பண்ணுறது, பாகிஸ்தானில் இது எல்லாமே வெறும் நூறுரூவாய்க்கு வந்து ஒரு கிலோ. ஆனால் இங்கே வந்து அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குது. Singapore night life night life தாயா. சிங்கப்பூருடைய நைட் லைஃப் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் வந்து எல்லை இருக்கும் தனி. எல்லையில் வந்து நீங்கள் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லையை வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி சிங்கப்பூரில் ஒரு ஸ்ட்ரீட்டில் போனால் நமக்கு எப்படி ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதில் நம்ம பார்க்கலே ஒரு மினி சிங்கப்பூரை பார்த்து நமக்கு இப்போ வந்து ரியலாகவே உண்மையான சிங்கப்பூரை பார்க்குறோம். பாருங்கள், மேலே வந்து ஃப்ளைஓவர் மாதிரி ஒன்று போகுது. அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு இங்கால வந்து போனோம்னா விஷயங்கள் இருக்குது. இதால் எல்லோ பண்ண மாட்டாங்களா? எல்லோ பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஃபுல்லாகவே போலீஸால் தான் நிற்கிறாங்க. டோட்டல் வியூவே வேறு மாதிரி.
அங்கே சைடில் பார்த்தீங்கன்னா தான் இந்த ஐஃபோனுடைய ஷோரூம் ஒன்று இருக்குது தானே. இங்கே வந்து அந்த தண்ணியிலே இருக்குது, ரவுண்ட் மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் அதை ஃபோட்டோவையும் போட்டுருக்கேன் பாருங்கள். அப்படியே வந்து இங்கே வந்து இங்கே இருக்கிறது வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோ. ஸோ அங்கேயுமே போய் பார்க்கலாம். இப்போ இந்த டைமில் போய் பார்க்குறது எனக்குண்டா போனால் மெட்ரோ விட்டுடுவேன். ஸோ அதால் இங்கேருந்து நம்ம போயிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் அதை பார்க்கலாம். So let's go. இந்த பிளேஸில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பாருங்கள். போலீஸால் வந்து சொல்கிறாங்க எலும்புங்க அப்படின்னு சொல்லி. நினச்ச மாதிரி கண்டபடியெல்லாம் நம்ம இருந்து எதுவுமே பண்ண இயலாது. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க பார்த்தீங்களா. எம்ஆர்டி ஃபுல்லாக இப்போ நல்லாவே க்ரௌடாக இருக்க போதும் பாருங்கள். எல்லாருமே போகிறாங்க. இப்போ எல்லாருமே போயிட்டு போயிட்டு ஏற போகிறாங்க. ஃபுல்லாகவே ரோடு எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நான் பஸ்ஸில் போகும்போது பார்த்தேன், பஸ் எல்லாமே க்ளோஸ் அப்படின்னு சொன்னால் அந்த ரோடு எல்லாமே இங்கே பாருங்கள் ஒரு ஒன் வே ஆக்கி வச்சுருக்காங்க. அதுதான் ஒரு கஷ்டம். எப்படியோ போய் சேர்ந்துட்டா சரிதான். பார்ப்போம்.